ஆளை தொட்டு தோலை தொட்டு அழகு பாரு கண்ணா, நீ ஆசைப்பட்ட வாசமொட்டு மலர்ந்திருக்கு பெண்ணா. ஆயிரம் பேர் பார்த்திருக்கேன் உன்னை போல இல்லை, ஆசை வச்சு பழகுறவன் என்ன போல இல்லை. கூச்சப்பட்டா குலுகுலுன்னு அணைக்க முடியுமா? குமரி பொண்ணு ஆசையத்தான் அடக்க முடியுமா? மூக்கும் மொழியும் பார்த்து பார்த்து முத்திரை போட வரவா? முக்கனியோடு சர்க்கரை இருக்கு பக்குவமாக தொடவா? ஆளை தொட்டு தோலை தொட்டு அழகு பாரு கண்ணா, நீ ஆசைப்பட்ட வாசமொட்டு.